அண்மை செய்தி. அறிவாலயத்தில் சுயமரியாதையை அடகு வைத்த சிவசங்கருக்கு சமூக நீதி பற்றி என்ன தெரியும், வரலாற்றை படிக்க வேண்டும் என GK மணி பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என கூட்டணியில் குழாவும் மோடி அரசை கேட்க அன்புமணிக்கு தைரியம் இருக்கிறதா? தங்கள் கட்சியிலேயே மூத்தவர்களை எல்லாம் தள்ளிவிட்டு அன்புமணி ஏன் தலைவரானா என ஒரு கேள்வியை முன்வைத்து அமைச்சர் சிவசங்கர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறிப்பாக ஒரு அறிக்கையை பாமக, அதாவது ஜி கே தலைவர் GK மணி தகவல் தெரிவித்தது என்னவென்றால், கௌரவ தலைவர் அறிவாலயத்தின் சுயமரியாதை அடகு வைத்த அடியால் சிவசங்கருக்கு சமூக நீதி பற்றி என்ன தெரியும், வரலாற்றை படிக்க வேண்டும் என ஒரு தோணியில் ஒரு கேள்வி கேட்டுகிறார். தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்ற உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாட்களுக்கு மேலாகியும் அதை செயல்படுத்த போலி சமூக நீதி திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதை கண்டித்து பாமக சார்பில் நடத்தப்பட்ட போராட்டம் தமிழகத்தை தொடர்ந்து கொள்ளடிக்கலாம் என்ற திமுகவின் கனவை கலைத்திருக்கிறது. அதனால்தான் அறிவாலய அடியாளை வேவி விட்டு சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராகவும் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராகவும் ஓசை எழுப்ப வைத்திருக்கிறார்கள். பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எழுப்பிய வினாக்கள் மிகவும் தெளிவானவையாக உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு 1000 நாட்களுக்கு மேலாகியும் வன்னிய இடஒதுக்கீட்டை சட்டத்தை நிறைவேற்றாதது ஏன்? திமுகவில் துரைமுருகன் போன்ற வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மூத்த அமைச்சர்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படாது ஏன் என்பதுதான் அவை. இந்த வினாக்களை புரிந்து கொள்ளாமலேயே அறிவாலய அடிமை சிவசங்கர் சீறி எழுந்திருக்கிறார். தேர்தல் வந்தால்தான் பாமகவுக்கு வன்னிய இடஒதுக்கீடு குறித்து நினைவு வரும் என்று ஏற்கனவே பலமுறை எடுத்த வாந்தியையே அவர் மீண்டும் எடுத்திருக்கிறார். காஞ்சிபுரம் போராட்டத்தில் பேசிய எங்கள் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் வந்தால்தான் பாமக வன்னிய இடஒதுக்கீடு குறித்து நினைவு வருவதாக சில முட்டாள்கள் பேசினாக பெயர் குறிப்பிடாமல் விமர்சித்தார். இப்போது முந்திக் கொண்டு வந்து பழைய வாந்தியையே மீண்டும் எடுத்ததன் மூலம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பெயர் குறிப்பிடாமல் விமர்சித்தது யாரை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார் சிவசங்கர். அவர் தகுதி அவ்வளவுதான் என ஒரு கேள்வியை முன்வைத்து ஒரு முன்னிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் அதை மிக முக்கியமாக குறிப்பிட்டது என்னவென்றால், அதாவது இடஒதுக்கீட்டு எதிராக வழக்கு தொடர தீர்மானிக்கப்பட்டது. வன்னிய இடஒதுக்கீட்டு எதிராக வழக்கு தொடர்ந்து அனைவரும் அனைத்து உதவிகளையும் திமுக தான் வழங்கியது. மானமுள்ள வன்னியராக இருந்திருந்தால் இதற்கு எதிராக சிவசங்கர் பொங்கியிருப்பார். ஆனால் சுயமரியாதை குறித்து எதுவும் அறியாத அடிமை ரத்தம் உடலில் ஊறியிருப்பதால் தான் வன்னிய சமூகத்தை இழைக்கப்பட்ட துரோகத்தை கண்டிக்காமல் வன்னிய சமூகத்திற்கான பாடுபடும் மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் விமர்சிக்கிறார். இவரை போன்றவர்களை ஏவி விடுவதன் மூலம் பிரச்சனையை திசை திருப்பி விடலாம் என்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நினைத்தால் அவருக்கு எனது அனுதாபங்கள். வரும் சட்டமன்றத்தில் சமூக அநீதி கட்சியான திமுகவை மக்கள் வீழ்த்தப்போவது உறுதியாக உள்ளது என ஒரு முன்னிலை அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கீதா.
நன்றி நவஷாத்.